ஆளுநர் பதவியிலிருந்து விலகிய தமிழிசை சவுந்தரராஜன் இன்று தன்னை பாஜகவில் மீண்டும் இணைத்துக் கொண்டார். தெலுங்கானா ஆளுநராகவும் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராகவும் பதவி வகித்து வந்த தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று முன்னால் திடீரென பதவி விலகினார். ஆளுநர் பதவியை காட்டிலும் மக்கள் பணியில் ஈடுபடுவதில் தனக்கு நாட்டம் அதிகம் என்பதால் இத்தகைய கடினமான முடிவை எடுத்ததாக அவர் விளக்கம் அளித்திருந்தார். புதுச்சேரியில் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதைப் போலவே இன்று தமிழக பாஜக அலுவலகத்துக்கு தமிழிசை சவுந்தரராஜன் வந்தார். மாநில பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் அவர் மீண்டும் கட்சியில் இணையும் விருப்பத்தை தெரிவித்தார். தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புவதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். இதையடுத்து அவருக்கு பாஜக உறுப்பினர் அட்டை முறைப்படி வழங்கப்பட்டது. அண்ணாமலை உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் சால்வை போர்த்தி மரியாதை செய்தார். பாஜகவில் மீண்டும் இணைந்த இந்நாள் மகிழ்ச்சியான நாள் என அவர் நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டார். தமிழகத்தில் தாமரை மலரப்போவது உறுதி என தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.